ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நெக்கை குடிச்சிட்டு குடி போதையில் அரைகுறை ஆடையில் ஆண் நண்பர்களோட Lakshmi menon செஞ்ச கசமுசா. ஸோ இதெல்லாமே வந்து சிசிடிவி காட்சிகள் மூலமாக வீடியோ கசிஞ்சு வெளியே வந்திருக்கு. ஸோ அது என்னன்றதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சரியான செம மேட்டரில் சிக்கிட்டாங்க வேறு. ஸோ கொச்சி, ஆகஸ்ட் 28, 2025. தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் பிரபலம் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே சொன்னால் தெரியும் அந்த அளவுக்கு ஆன ஒரு நடிகை, ஃபேம் இருக்கக்கூடிய Lakshmi menon கொச்சியில் இருக்கக்கூடிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் மதுபான விடுதியில் பாரில் ஒரு தகராறில் சிக்கியிருக்கிறாரு. ஸோ இந்த சம்பவம் நியூஸ் சேனல் அப்புறம் சொல்லி வைரல் வீடியோக்கள் இணையத்தில் கசிஞ்சிச்சு, வைரலாக மாறிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நிஜமாக இல்லை ஏஐ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மேட்டர்லாம் இருக்குது அந்த வீடியோவில். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அந்த கொச்சி பானர்ஜி ரோட்டில் ஒரு பாரில் Lakshmi menon தன்னுடைய ஆண் நண்பர்கள் அந்த கசமோசா செய்கிறதுக்காகவே ஒரு கேங் வச்சுருப்பாங்க இல்லையா, ஆக்ட்ரஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரியான ஆண் நண்பர்கள் மிதுன், அனீஷ், சோன் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேர் கூட குடிக்க போயிருக்காங்க. ஸோ அப்போது வந்து அந்த ஆலுவா அந்த ஏரியாவை சேர்ந்த ஐடி கை ஒருத்தர் அலி சலீம்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த சலீம் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட அவங்களும் குடிக்க வந்திருக்காங்க. அதில் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு 2 கேங்குக்கும். ஸோ இதில் வந்து Lakshmi மேனனை பார்த்து அந்த சலீம் அப்படின்ற நபர் வந்து இத்தனை பேரை எப்படி சமாளிப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டதாகவும் அதன் மூலமாக அந்த தகராறு பெருசானது அப்படின்றது சொல்லப்படுது. ஸோ அந்த விடுதியை விட்டு பாரை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நடிகை அந்த அவங்க 3 பேரையும் அமுச்சு ஃபாலோ பண்ண வச்சு எர்ணாகுளம் ரயில்வே பிரிட்ஜ் ஒவ்வொரு ஃப்ளைஓவர் மேலே வழிமறித்து அடித்து கட்டி போட்டு அந்த சலீமை கட்டி போட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏரியாவில் பிரிட்ஜ் ஓரமாக கட்டி போட்டு செம்ம அடி அடிச்சிருக்கிறாங்க, கடத்தியும் போயிருக்கிறாங்க. இதனோட சிசிடிவி காட்சிகளும் வந்து லீக் ஆகிருக்கு. ஸோ அலி கொடுத்த புகாரின் பேரில் எர்ணாகுளம் அந்த போலீஸ் வந்து கொலை மிரட்டல், கடத்தல் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வழக்குகள் வந்து அந்த 3 பேரும் Lakshmi மேனனுடைய ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த 3 பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. Lakshmi menon மட்டும் தலைமறைவு எஸ்கேப் ஆகிட்டாப்புல. ஸோ இதுக்கு வந்து இந்த எஸ்கேப் ஆன கேப்பில் முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இணையத்தில் வைரலான வீடியோக்கள் வந்து Lakshmi menon அரைகுறை ஆடையில் போதையில் ஆடக்கூடிய ஆட்டம் போடுறதா அந்த மாதிரியான மேட்டரும், தகராறில் ஈடுபட்டதாகவும் அந்த மாதிரியான விஷயங்களும் எல்லாமே வந்து வீடியோ ஆதாரத்தோடு சிக்கியிருக்கு. ஸோ இதெல்லாம் டீப் ஃபேக்காக அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நடிகை வந்து அட்டூழியம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னா, நடிகை வந்து செம்ம போதையில் இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பேசுகிறாங்க நிதானம் சுத்தமாக இல்லை. ஆடை வந்து செம்ம அரைகுறை ஆடை. அது மட்டும் இல்லாமல் பாரில் வந்து ஆடை நடிகை வந்து அந்த 3 பேர் கூட சில்மிஷத்தில் ஈடுபட்ட மாதிரியும், அதில் வந்து நடிகையுடைய ஆடை மேலே வெள்ளை வெள்ளை அணுக்கள் துளி வெள்ளை அணுக்கள் அப்படின்னு சொன்னால் தெரியுது இல்லையா? ஸோ பாயசத்தை வந்து தெளித்து விட்டுருக்குறாங்க Lakshmi menon ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே. ஸோ அப்படியே வந்து தெரிஞ்சிருக்குது 3 பேரும் சேர்ந்து களியாட்டம் ஆடி இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து சலீம் வந்து பார்த்ததாகவும் 3 பேரை எப்படி சமாளிச்ச அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி மேனன்ட்ட வந்து பேசியிருக்காப்புல. ஸோ அதனால தான் வந்து அந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நடிகைகள் பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் வந்து திரைமறைவிலே போயிடும். ஸோ அந்த நடிகை இந்த நடிகைன்னு சொல்லி, ஆனால் மேட்ரு மட்டும் வெளியே வந்துடும், நடிகையோடைய பேர் வெளியே வராது. ஆனால் இப்போ வந்து வீடியோ காட்சிகளோட நடிகை மேலே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை வெள்ளை அணுக்களோடு வந்து வெளியே வந்திருக்கு. இதனால் சினிமா வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி ஒரு 2-3 வருஷமாக வந்து சினிமா வாய்ப்பே சுத்தமாக இல்லாமல் இருந்த நடிகைக்கு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இருக்கிற காசை வச்சு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த சினிமா வாழ்க்கையும் போய் இப்போ பிஸ்னஸும் வந்து அடிப்படுற ரேஞ்சுக்கு Lakshmi menon வந்திருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ நம்ம போட்டுடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய இன்ஸ்டா பேஜுக்கு மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள்.